எம்பெருமானுடைய கருணை வால்மீகி எவ்வளவு அழகா சொல்றார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் அதை உதாரணமா சொல்றேன். அதாவது காக்காசுர விற்த்தாந்தம் வால்மீகி ராமாயணத்துல இருக்கு. ஆச்சரியமான விற்த்தாந்தம். எம்பெருமான் வந்து காக்காசுரனுக்கு கூட ஒரு அனுகிரகம் பண்ணான் அப்படின்னு இருக்கு. அப்ப காக்கா அதாவது காக்காசுரனுக்கு கூட அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டான்னா, அவன் பாபம் பண்ண பாபம் பண்ணவனுக்கு அனுகிரகம் பண்ணான். அப்பதான் பாப்பமே பண்ணியிருக்கான். பாப்பெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திருந்தி இருந்தி அப்புறம் வந்து அதெல்லாம் கிடையாது, திருந்தெல்லாம் இல்லை. இனிமேதான் இவன் திருந்துவானா இல்லை திருந்த மாட்டானான்னு தெரியல. அப்படி இருக்கிறவன் பாபம் பண்ணினாங்கிறது மாத்திரம்தான். அந்த பா உதிர கையனாக அப்படின்னு சுவாமி தேசிகன் சாதிக்கிற ரத்தத்தோட வந்து நிற்கும் போது அப்போ வந்து த்ரீலோகான் சம்பரிக்கிரம தமேவ சரணங்கத்தான்னு இங்கே அங்கே எல்லா இடத்துக்கும் போய் எங்கேயும் வேற வழி இல்லாமல் கதி கெட்டு போய் கடைசியில பெருமாள் கிட்டே திரும்பி வர அதை சரணாகதியாக பெருமாள் ஏற்றுக்கொண்டாரா. ஏற்றுக்கொண்டு அப்போ வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணார் காக்காசுரன். காக்காசுரனுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணார் அப்படி வால்மீகி அழகா ஒரு விஷயம் சாதிக்கிறார். சீதா பிராட்டி தான் இந்த விற்த்தாந்தத்தை சொல்றார். வதார்ஹமபி காகுத்ஸ்தா கிருபையா பரியபாலயத். வதார்ஹம், காக்காசுரன் பண்ண காரியத்துக்கு அவனை வதம் பண்ணணும், உடனே வதம் பண்ணணும். அப்படிப்பட்ட மகா அபராதம், ராஜமகிஷி அபராதம் என்று சொல்வார்கள். அதாவது வேற எங்கேயாவது அபராதம் பண்ணா பரவாயில்ல, ராஜமகிஷி கிட்டே அபராதம் பண்ணா வச்சுக்கோங்க, முதல்ல தலையை சீவிட்டு அப்புறம் தான் மறுகாரியம் பார்ப்பான் ராஜா. அப்படிப்பட்ட ஒரு அபராதம் அவன் பண்ணியிருக்கான் காக்காசுரன். வதார்ஹமபி காகுத்ஸ்தா. ஆனா பெருமாள் என்ன பண்ணான்னு கேட்டா கிருபையா பரியபாலயத்து, ரொம்ப கருணையோடு கூட அவனை காப்பாத்தினார் அப்படின்னு சொல்றார். ரொம்ப அளவில்லாத கருணையோடு கூட காப்பாத்தினார் அப்படின்னார். இந்த இடத்துல அபாலயத்து அப்படின்னு இருக்கு, அப்புறம் பரியபாலயத்து அப்படின்னு இருக்கு, அப்புறம் கிருபையா பரியபாலயத்து அப்படின்னு இருக்கு. அபாலயத்துனா ரட்சித்தான்னு அர்த்தம். கொல்லப்பட வேண்டியவனான காக்காசுரனை கூட பெருமாள் ரட்சித்தார் அப்படின்னு சொன்னா பொறுமொழியும் அப்படின்னு சொன்னாலே கருணையினால ரட்சித்தான்னு அர்த்தம் கிடைச்சிடும். ஏன்னா கொல்லப்பட வேண்டியவன் ஒருத்தர் போய் ரட்சிச்சாருன்னா கருணை இருக்குன்னு தானே அர்த்தம். கருணை இல்லாமையே அவனை போய் ரட்சிப்பார். அதனால வதார்கமப்பி காக்குட்ஸ்தா அபாலயத்து அப்படின்னு சொன்னா கூட போதும். பெருமாள் எல்லாருமே ரட்சிக்கிறார். ஆனால் பத தண்டனை கொடுக்கப்பட வேண்டிய அந்த காக்காசுரனை கூட ரட்சித்தார் அப்படின்னு சொன்னாலே நல்லா புரிஞ்சுடும். ஆனா வால்மீகி என்ன பண்றார், அபாலயத்துன்னு சொல்லி அதுல திருப்தி இல்லாமல் பரியபாலயது அப்படின்னு சொல்லி சுற்றிலுமாக ரட்சித்தார், முற்றிலுமாக ரட்சித்தார் அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்ப ரட்சிக்கிறது மாத்திரம் இல்லை, காக்காசுரனுக்கு இப்ப உயிர் கொடுத்துட்டார். இப்ப உயிர் கொடுத்தது மாத்திரம் இல்லை, பின்ன எப்பவுமே அவனுக்கு இனிமேல் உயிர் பிழைக்கணும். அவன் அங்கங்க போய் எல்லா இடத்துலயுமே இப்படி தப்பெல்லாம் பண்ணிட்டு மகர்ஷிகள் கிட்ட போய் இந்த மாதிரி தப்பு பண்ணேன்னா அவர்கள்லாம் பஸ்மமாக்கிடுவா. கபில மாதிரி தான் அவர்கள்லாம் ஒரு ஹூங்காரம் பண்ணி பஸ்மமாக்கிடுவா. பெருமாள் மாதிரி கிடையாது அவள்லாம். அதனால என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த காக்காசுரன் இது போயிடும். அதனால பெருமாள் என்ன பண்ணாரா, இந்த காக்காசுரன் இனிமேல் தப்பே பண்ணக்கூடாது, தப்பு பண்ணிட்டு இன்னொரு இடத்துல மாட்டின்னு அவகிட்ட போய் சரணாகதி பண்ணி இந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்கிறதெல்லாம் கிடையாது. என்கிட்ட வந்து சரணாகதி பண்ணவன் அவனுக்கு நல்ல புத்தி வரணும் அப்படின்னு பெருமாள் நினைச்சு அவனுடைய கண்ணை குத்தினாராம். ஏன்னா துரபிசந்தி கைகைக்காக, கெட்ட எண்ணம் மாறணுங்கிறதுக்காக ஒரு தண்டனை கொடுத்தாதான் கெட்ட எண்ணம் மாறும் அப்படின்னா அப்போ தண்டனையும் கொடுத்துட்டாராம். அதனால அந்த இடத்துல பரிய பாலயத்து, இன்னும் பின்னாடி ஃபியூச்சர் எல்லாம் கூட யோசிச்சு பார்த்து அவருக்கு ரட்சணம் பண்ணார். அதுவும் கிருபையா பரியபாலயது அப்படின்னு ரொம்ப கருணையோடு கூட, அதாவது அவன் பண்ணது பூர்ணமான சரணாகதியா அப்படின்னு தெரியாது, ஆனால் அவன் கீழ் வந்து விழுந்தான், போக்கற்று விழுந்தான்ங்கிறது கொள்ளியும் அதே ஒரு சரணாகதியாக பாவித்து பெருமாள் வந்து கிருபையா பரியபாலயது. இப்படியே கீழ் வந்து விழுந்துட்டான் இல்லையோ, போக்கற்று வந்து விழுந்துட்டான், இனிமே இந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு வீராப்பு பிடிச்செல்லாம் போகல, ராவணன் மாதிரி இல்லை, நான் நமேயம்ங்கிறான், என்னால் நான் என்னால் வந்து சேவிக்கலாம் முடியாது அப்படின்னா அந்த மாதிரிலாம் இல்லை. அதனால இதே சரணாகதி ஒரு விதத்துல பார்த்தா சரணாகதி, அரைகுறையாவது சரணாகதி அப்படின்னு சொல்லலாம் இத. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதையே ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு எம்பெருமான் வந்து ரட்சித்தார். ஏன்டா நீ அங்கெல்லாம் போனியே, ஏன் இங்க வந்த, அங்கேயே போறதானே அப்படிலாம் கேட்காமல் உடனடியாக ரட்சித்து விட்டான் அப்படின்னு கொஞ்சம் இங்க கிருபையா பரியபாலயத்து அப்படின்னு வால்மீகி அருளி செய்த விதத்தை நம்ம ஆச்சாரியர்கள்லாம் ரொம்ப அழகா ஈடுபட்டு ரசிப்பார்கள்.